வணக்கம் மற்றும் ஒரு உண்மை நலச நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். இலங்கையில் நீதிமன்ற வளாகத்துக்குள் சட்டத்தரணி போல் வேடம் அணிந்த ஒருவரால் சுட்டுக் கொல்லப்பட்ட பாதாள கும்பல் தலைவர் கனேமுல்ல சஞ்சீவ தொடர்பான விசாரணை தீவிரமடைந்துள்ளது. துப்பாக்கிதாரி ஒரு ரிவால்வரை பயன்படுத்தியதாகவும் அதை ஒரு பெண் சந்தேக நபர் ஒரு துளையிட்ட புத்தகத்தில் கொண்டு வரப்பட்டமை முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்திருந்தது. இன்னும் தலைமறைவாக இருப்பதாகவும் அவரை தேடும் பணி தொடர்வதாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர். இந்த நிலையில் நீதிமன்ற வளாகத்துக்குள் சட்டத்தரணி வேடமணிந்த ஒருவரால் கனேமுல்ல சஞ்சீவ படுகொலை செய்யப்பட்ட வழக்கு நேற்று முன்தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. கொழும்பு தலைமை நீதவான் நீதிமன்றத்தில் கடந்த 24ஆம் தேதி நீதவான் தனுஜா லக்மாலி முன்னிலையில் வழக்கு நடைபெற்றது. இதன்படி சம்பவம் நடந்த நேரத்தில் நீதிமன்றத்தில் பணியில் இருந்த 3 அதிகாரிகளிடமிருந்து சாட்சியங்கள் பதிவு செய்யப்பட்டன. கொழும்பு குற்றப்பிரிவின் காவல்துறை சார்ஜன் பண்டாரவில் வழிகாட்டுதல் கீழ் கெசல்வத்த காவல்துறை கான்ஸ்டபிள் ஒருவர் முதலில் சாட்சியம் அளித்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அவரது கூற்றுப்படி சம்பவம் நடந்த அன்று காலை 9:30 மணியளவில் நீதிமன்ற நடவடிக்கைகள் ஆரம்பமாகியது. அன்று சிறையில் உள்ள சந்தேக நபர்களின் தடுப்பு காவல் காலம் நீடிக்கப்பட்டது. காலை 9:40 மணியளவில் 2 சிறை அதிகாரிகள் ஒரு சந்தேக நபரை நீதிமன்ற அறைக்குள்ள கொண்டு வந்தனர். சந்தேக நபர் கனேமுல்ல சஞ்சீவ என்று அவர்கள் கூறினர். சந்தேக நபருக்கு எதிரிகள் இருப்பதால் அவரை அறையில் வைக்க முடியாது என்று சிறை அதிகாரிகள் கூறினர். எனவே அவரை ஒரு கதிரையில் அமருமாறு தான் அறிவுறுத்தினேன் என்றும் காவல்துறை கான்ஸ்டபிள் கூறியிருந்தார். அங்கு ஸ்கைப் மூலம் சுமார் 30 வழக்குகளை விசாரணை இடம்பெற்ற பிறகு இணைப்பு துண்டிக்கப்பட்டது. பின்னர் கனேமுல்ல சஞ்சீவின் வழக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டதாகவும் அவர் சொல்லியிருந்தார். மேலும் சாட்சியம் அளித்த அவர், அப்போது சந்தேக நபரிடம் அவரது பிணை நிலை குறித்து நீதிபதி விசாரித்தார். இதன்போது நீதிமன்ற உத்தரவு இல்லாது சந்தேக நபர் அழைத்து வரப்பட்டதாக விசாரணையில் தெரிய வந்தது. அப்போது நீதிமன்ற உத்தரவு இல்லாமல் இந்த சந்தேக நபர் ஏன் அழைத்து வரப்பட்டார் என்று சிறை அதிகாரியிடம் நீதிபதி கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த சிறை அதிகாரி இருவர் முன்வைந்தனர். இந்த சந்தர்ப்பத்தில் திடீரென 3 அல்லது 4 துப்பாக்கிச் சூடு சத்தங்கள் கேட்டன. உள்ளே இருந்தவர்கள் கத்த தொடங்கினார்கள். வழக்கறிஞர் சீருடையில் இருந்த ஒருவர் ஏதோ செய்து கொண்டிருப்பதை கண்டேன். அப்போதுதான் துப்பாக்கிச் சூட்டு சத்தங்கள் கேட்டன. அந்த நபரின் முகத்தை தான் பார்க்கவில்லை. அவர் நீல நிற ஆடை அணிந்திருந்தார். பின்னர் அந்த நபர் கதவை திறந்து வெளியே ஓடினார். அவர் கையில் எதுவும் இல்லை. பின்னர் நாங்கள் சோதனை செய்தோம். தொடர்ந்து நீதிபதியை நாங்கள் பாதுகாப்பாக அழைத்து சென்றோம். நீதிபதி அதிர்ச்சி அடைந்திருந்தார். தொடர்ந்தும் சுடப்பட்ட சந்தேக நபரான கனேமுல்ல சஞ்சீவ குப்புற கிடந்தார் என்று அவர் சொல்லியிருந்தார். இந்த நிலையில் இரண்டாவது சாட்சியமாக ஒருவர் பின்வருமாறு கூறியிருக்கிறார். காலை 9:30 மணியளவில் நீதிமன்ற அறைக்கு வந்ததாக சாட்சியம் அளித்தார். உயரமான ஒருவர் முகத்தை ஒரு கோப்பு உரையால் மூடியபடி நீதிமன்ற அறைக்குள்ள நுழைந்திருக்கிறார். மேலும் அவர் ஒரு வழக்கறிஞர் அல்ல, மாறாக CID அல்லது போதைப்பொருள் பிரிவைச் சேர்ந்த ஒரு அதிகாரி என்று நினைத்தேன். நான் அவரது கண்களை மட்டும் பார்த்தேன். அந்த நபர் ஒரு வழக்கறிஞர் என்று நான் நினைக்கவில்லை. பின்னர் கனேமுல்ல சஞ்சீவுக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டது. சந்தேக நபரை சிறை அதிகாரிகள் விசாரணை கூண்டில் நிறுத்தினார்கள். சந்தேக நபரிடம் பிணை தொடர்பில் நீதிபதி விசாரித்தார். இதன்போது அவர் பிணையில் செல்ல மறுப்பு தெரிவித்திருந்தார். பின்னர் நீதிமன்ற உத்தரவு இல்லாமல் அவரை ஏன் அழைத்து வந்தீர்கள் என்று நீதிபதி சிறை அதிகாரிகளிடம் கேட்டனர். அதுக்கு சிறை அதிகாரிகள் ஏதோ சொன்னார்கள். அதே நேரத்தில் குறித்த உயரமான அந்த மனிதர் பின்னால் இருந்து எதையோ எடுத்து சஞ்சீவ மீது வீசினார். அதே நேரத்தில் தான் துப்பாக்கி சூட்டு சத்தம் கேட்டது. பின்னர் 5 துப்பாக்கி சூட்டு சத்தங்கள் கேட்டன. பின்னர் அந்த நபர் துப்பாக்கியை கீழே போட்டுவிட்டு கதவை திறந்து வெளியேறினார் என்று அவர் சொல்லியிருக்கார். இதன்போது கருத்து தெரிவித்த மூன்றாவது சாட்சியான காவல்துறை அதிகாரி காலை 9:15 மணியளவில் நீதிமன்றத்துக்கு வந்ததாக சொன்னார். ஸ்கைப் விசாரணைகள் காரணமாக பொதுமக்கள் வெளியேற்றப்பட்டதாகவும் நீதிமன்ற ஊழியர்கள், சிறை அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் மற்றும் வழக்கறிஞர்கள் மட்டுமே எஞ்சியிருந்ததாகவும் 19ஆம் தேதி துப்பாக்கிச் சூடு நடந்தபோது காலை 9:15 மணியளவில் கொழும்பு நீதிமன்றத்தின் மண்டப எண் 5க்கு தான் வந்ததாகவும் நீதிமன்ற நடவடிக்கைகள் காலை 9:30 மணியளவில் ஆரம்பமாகியது. அன்று ஸ்கைப் மூலம் விசாரணை நடத்தப்பட்டதால நீதிமன்ற அறையில் இருந்த பொதுமக்கள் அகற்றப்பட்டனர். நீதிமன்ற ஊழியர், சிறை அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் மற்றும் வழக்கறிஞர் நீதிமன்ற சிறையிலேயே இருந்தார்கள். காலை 9:45 மணியளவில் சிறை அதிகாரிகள் ஒரு சந்தேக நபரை நீதிமன்ற அறைக்குள்ள கொண்டு வந்தனர். பின்னர் அவர் ஒரு கதிரையில் அமர வைக்கப்பட்டார். பின்னர் அவரது வழக்கு விசாரணை கலைக்கப்பட்டது. வழக்கறிஞர் போல தோற்றமளிக்கும் ஒருவர் வழக்கு விசாரணை கூடத்தில் இருந்த சந்தேக நபர் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தினார். சுமார் 5 துப்பாக்கிச் சூடுகள் நடத்தப்பட்டன. நீதிமன்றத்துக்குள் இருந்தவர்கள் ஒரு வழக்கறிஞர் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக கத்த தொடங்கினார். பின்னர் துப்பாக்கிச்சூடு நடத்திய நபர் கதவை திறந்து தப்பியோடிவிட்டார். அதே நேரத்தில் STF அதிகாரிகள் வந்தார்கள். பொதுமக்கள் படிக்கட்டுகளில் படுத்து கிடந்தனர். நான் STF அதிகாரிகளை படிக்கட்டுகளில் வந்து பார்த்திருந்தது. பின்னர் ரிவால்வர் போன்ற துப்பாக்கி கீழே கிடப்பதை கண்டேன் என்று சாட்சியம் அளித்திருக்கிறார். இந்த நிலையில் விசாரணையானது இந்த மாதம் 27ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கு. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவமானது மிகவும் பாரதூரமான தாக்கத்தை அரசாங்கத்துக்கு ஏற்படுத்தி இருக்கு. இந்த நிலையில இது தொடர்பில் கடந்த 6 நாட்களாக நாடாளுமன்றத்திலும் விவாதிக்கப்பட்டு வருகிறது எதிர்கால நடவடிக்கை சார்ந்து. இதற்கமைய நேற்றைய தின நாடாளுமன்ற அமர்விலும் ஆளுங்கட்சியின் தலைமை அமைப்பாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ அண்மையில் நடந்த கனேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவத்தை தொடர்புடையதாக சந்தேகப்படுகின்ற நீதிமன்ற சம்பவத்துடன் தொடர்புடைய பல நபர்கள் எதிர்காலத்தில் விசாரிக்கப்படுவார்கள் என்று சொல்லியிருந்தார். அரசாங்கத்தின் உளவுத்துறை பகுப்பாய்வின் பலவீனம் குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் மற்றும் எதிர்க்கட்சி உறுப்பினர் அஜித் பெரேரா ஆகியோர் கேள்வி எழுப்பி அந்த கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போது அமைச்சர் இதனை சொல்லியிருந்தார். இந்த கொலை இதுவரை ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல்களுக்கு இடையிலான மோதலின் விளைவாக அடையாளம் காணப்பட்டிருக்கு. காவல்துறை மற்றும் பாதுகாப்பு படைகளின் பணிபுரியும் சிலர் கூட தற்போது கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்படுகின்றார்கள் என்று அமைச்சர் விளக்கினார். இந்த விசாரணை குறித்து பல விடயத்தை அமைச்சர் சொல்லியிருந்தார். நீதிமன்றத்தின் தொடர்புடைய பல நபர்கள் விசாரிக்கப்பட உள்ளனர்.
மேலும் இந்த விசாரணைகள் தொடர்பான தகவல்களின் தேவைக்கேற்ப நாடாளுமன்றம் சமர்ப்பிக்கப்படும். பிப்ரவரி 28 அன்று நடைபெறும் பொது பாதுகாப்பு அமைச்சின் விவாதத்தில் விசாரணைகளுக்கு இடையூறு ஏற்படுத்தாத வகையில் கூடுதல் தகவல்களை வந்து நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க உள்ளோம். இந்த சம்பவத்தில் தொடர்புடைய அனைத்து தரப்பினரையும் கைது செய்து முழுமையான விசாரணைகள் நடத்த அரசாங்கம் உறுதி பூண்டிருக்குது. நீதிமன்ற வளாகத்துக்குள்ள சமீபத்தில் நடந்த இந்த கனேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பாக அரசாங்கத்தின் நடவடிக்கையில் பொதுமக்கள் கவனம் செலுத்தி வரும் நேரத்தில் இந்த அறிக்கை வருவது மிகவும் முக்கியமானது. இந்த கொலை தொடர்பாக அரசாங்கத்தின் பாதுகாப்பு எந்திரத்தின் பயனற்ற தன்மையை எதிர்க்கட்சி விமர்சித்து வருகிறது. விசாரணைகள் முறையாக மேற்கொள்ளப்படும், அதுக்காக எந்த தடையும் இல்லாமல் செயல்பட தேவையான வசதிகள் வழங்கப்பட்டிருக்கு. இந்த அறிக்கை கொலைக்கு பின்னால ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற வலையமைப்பு இருப்பதையும் அது ஒரு தனிப்பட்ட செயல் அல்ல என்பதையும் தெளிவுபடுத்துகிறது. வழக்கின் சிக்கலான தன்மை, குறிப்பாக நீதிமன்றத்தில் சம்பந்தப்பட்ட நபர்களின் உறவு குறித்த விசாரணைகளுக்கான தயாரிப்பு காட்டுகிறது என்று அவர் சொல்லியிருந்தார். இந்த நிலையில் காவல்துறை அதிபரின் கருத்துக்களுக்கு பின்வருமாறு ஊடகங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. அதாவது நீதிமன்ற வளாகத்தில் படுகொலை செய்யப்பட்ட கனேமுல்ல சஞ்சீவ நீதிமன்றத்துக்கு அழைத்து வரும்போது கொலை செய்யப்பட்ட திட்டம் இருந்ததாக விசாரணை நடத்தப்படுகிறது. கனேமுல்ல சஞ்சீவ கடந்த வாரம் கம்பகா நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படவிருந்தார். அந்த நேரத்தில் அவரின் பாதுகாப்புக்கு சர்ச்சை குறித்து தகவல் எதுவும் கிடைத்திருந்தால் கம்பகா பிரிவுக்கான பொறுப்பதிகாரிகளுக்கு தெரிவிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டது. இருப்பினும் அன்று சஞ்சீவ கம்பகா நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படவில்லை. துபாயில் உள்ள குற்றவாளிகள் தொடர்பில் தகவல் எதுவும் கிடைக்கவில்லை என்றாலும் காவல்துறையினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் நடத்தப்பட்ட விசாரணைகளில் மற்றும் சாலை தடைகள் மூலம் கொலையை செய்தவரை கைது செய்ய முடிந்தது. சில குற்றவாளிகள் கடந்த காலங்களில் கணிசமான அரசியல் பாதுகாப்பை பெற்றிருக்கிறார்கள். இதன் காரணமாக சில சந்தர்ப்பங்களில் இதுபோன்ற குற்றவாளிகள் காவல்துறை சேவையில் கூட சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். அதாவது ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களுக்கு அரசியல் பாதுகாப்பு இல்லாததால், அதாவது குற்றவாளிகளுக்கு அரசியல் பாதுகாப்பு இல்லாததால் நாட்டில் குற்றங்களை செய்யும் அவர்களின் திறன் குறைவாக உள்ளது. இதன் காரணமாக பல குற்றவாளிகள் வெளிநாடு செல்ல தூண்டப்படுகிறார்கள். மேலும் சர்வதேச காவல்துறையினரின் ஒத்துழைப்பு மூலம் 19 குற்றவாளிகள் இலங்கையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். 199 சிவப்பு அறிவிப்புகள், 90 நீல அறிவிப்புகள், 4 மஞ்சள் அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளன என்று அவர் சொல்லியிருந்தார். உண்மையில் இன்றைய தின நாடாளுமன்ற அமர்வில் கூட யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இந்த துப்பாக்கி கொலை சார்ந்து பல விடயத்தை சொல்லியிருக்கிற பொழுது அவர் சொல்லியிருந்த ஒரு விஷயம் என்னவென்றால், இவ்வாறான கொலைகள் நடக்கின்ற தங்களுக்கான பாதுகாப்பு சார்ந்து பேசப்பட்டிருக்கிறது. இன்னொரு விடயம் என்னவென்று சொன்னால், இந்த கொலை சம்பவத்தை அடுத்து முன்னாள் ஜனாதிபதிகளுடைய இந்த பாதுகாப்பு சார்ந்து மீள் பரிசீலனை நடக்கிறது. இந்த கொலை சம்பவம் சார்ந்து, இந்த துப்பாக்கி சூடு சார்ந்து பல்வேறுபட்ட விடயங்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த துப்பாக்கிதாரிக்கு உதவியதாக கூறப்படுகின்ற அந்த பெண் செவ்வந்தி, இசாரா செவ்வந்தியை வந்து இதுவரைக்கும் இனம் காணவில்லை. அவர்களை வந்து தேடுதல் நடைபெறுகிறது. அவரை சட்டத்துக்கு அடையாளம் காட்டி கொடுப்பவர்களுக்கு வந்து சன்மானம் வழங்கப்படும் என்று சொல்லியிருந்தாலும் இன்றைய தினம் அவருடைய உறவினர்களை கைது செய்திருக்கின்றார்கள். இது சார்ந்த பல விடயங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. பல தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றது. நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். 28ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பிக்கப் போவதாக நலிந்த ஜயதிஸ்ஸ சொல்லியிருக்கிறார் அமைச்சர்.
அந்த விடயத்தில் அந்த அறிக்கையில் எவ்வாறான தீர்மானங்கள் இல்லாட்டி எப்படி அந்த விசாரணையினுடைய நகர்வுகள் செல்கின்றது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. மற்றும் ஒரு உண்மை நல்சல் நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.